எங்க அண்ணன் வந்து அதட்டி பேசுவாப்புல, ஆனா நாங்க அடிச்சுட்டே பேசுவோம். அந்த மாதிரி ஆட்கள் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறாங்க. வந்து அந்த பேசுறது தப்பு கிடையாது. உங்க கட்சியில இருந்து வெளியே போறாங்க, ஆதங்கத்துல ஏதோ பேசுறீங்க. ஒரு எம்எல்ஏ தான் எனக்கு கடலூர் அரசு கலைக்கல்லூரி வாங்கி கொடுத்துருக்காரு, தெரியுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு சட்டசபையில திமுக எதிர்த்து அதிகப்படியா கேள்வி கேட்கறது தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். வணக்கம், Varipuli Valaioli உங்களை வரவேற்கிறது. காலையில ஒரு காணொலி, அதாவது சூரியன் உதிக்கும் போது ஒரு நபர் வந்து ஒரு காணொலி போடுறாப்புல. அது எப்படி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு இருக்குதுங்க. அந்த வீட்டில் வந்து மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, ஒரு கூட்டு குடும்பமா எல்லாருமே வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுல இருந்து ஒரு அண்ணங்காரன் வெளியே போனான்னா, சரி அண்ணங்காரன் வெளியே போயிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தம்பிக்காரன் வெளியே போறான்னா, ஐயோ தம்பிக்காரன் ஏதோ வெளியே போயிட்டான், அவன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனா அந்த வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரா வெளியே வெளியே வராங்கன்னா அந்த வீட்டுல வந்து ஒரு குறை இருக்குது. அந்த குறை என்னன்றதை தான் கண்டுபிடிக்கணும். அதை விட்டு விட்டு வெளியே போறவங்கள இவன் சரி கிடையாது, இவன் சரி கிடையாது, அவன் சரி கிடையாது, அவன் கூப்பிட்டான், இவன் கூப்பிட்டான், இவன் கூப்பிட்டான் அப்படின்னு பேசுறது வந்து எந்த விதத்துல நியாயம் தெரியல. குறிப்பாவே சொல்றேன்னே, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் காலையில ஒரு பதிவு போட்டுக்கிறாரு. அதனாலதான் நான் என்ன பண்றேன், இப்ப மாலையில ஒரு பதிவு போடுறேன். சூரியன் மறையுது பாத்தீங்களா, அதுக்காக ஒரு பதிவு போடுறேன். நீங்க வந்து அந்த காணொலியில உங்க கட்சியில இருந்து வெளியேறினவங்கள யானே பார்த்ததில்ல அப்படின்றீங்க. நாங்க 2010ல இருந்து சீமான் கூட வந்து பயணிச்சோம். ஆனா 2010ல நாங்களே உங்களை பார்த்தது கிடையாது, புரியுதுங்களா? நீங்க வந்து சீமான் கல்யாணத்துக்கு வந்து முழுக்க முழுக்க வேலைப்பாடுகள் செஞ்சது ஃபுல்லாமே தம்பி புகழேந்தி மாறன் தான். நீங்க வந்து அவங்கள பார்த்ததில்ல. அதுதான் சொல்றேனே, நீங்க இருக்கிற மட்டும் கொஞ்சம் கொள்ளாதீங்க, வெளியே போன உடனே நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு. நீங்க பாக்குற அளவுக்கு அவங்க செஞ்ச போராட்டம்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நீங்க வந்து இந்த ஊடகத்துல பேசிக்கிட்டு அப்படி அந்த அது மூலமா வழக்கு வாங்கிட்டு உள்ள போனவங்க தான் நீங்களே தவிர ஒரு அடாவடியான வழக்கெல்லாம் வாங்கிட்டு உள்ள போனவங்க கிடையாது, புரியுதுங்களா? எங்க அண்ணன் வந்து அதட்டி பேசுவாப்புல, ஆனா நாங்க அடிச்சுட்டே பேசுவோம். அந்த மாதிரி ஆட்கள் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த பேசுறது தப்பு கிடையாது. உங்க கட்சியில இருந்து வெளியே போறாங்க, ஆதங்கத்துல ஏதோ பேசுறீங்க, அதான் சொல்ற குப்புற பிறந்து விழுந்தாலும் மீசையில மண்ணில சொல்லாம பாருங்க, புரியுதுங்களா? ஒரு படத்துல கூட வடிவேல் வந்து அப்படியே இந்த பஸ்ஸை அப்படி பிடிச்சிட்டு அப்படியே ஸ்டெடியா நிப்பாரு பாருங்க. அந்த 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 கேட்டகரியில தான் நாங்களே உங்களை அப்படி அந்த கேட்டகரியில தான் பாக்குறோம். அது வேற விஷயம். நீங்க வெளியே போறாங்க, ஏன் போறாங்க, எதுக்கு போறாங்கன்ட்டு நீங்க ஒரு பதிவை வந்து அப்படி பதிவு பண்ணிட்டு போனாங்கன்னா அது என்ன, வெளியே போறவங்க வந்து ஒரு பதிவு, ஒரே ஒரு எம்எல்ஏ இருந்தா போதும் நினைக்கிற கட்சிக்கு போறாங்கன்ற அந்த பதிவு எதுக்கு அந்த பதிவு போடுறீங்க நீங்க? ஒரே ஒரு எம்எல்ஏன்னு உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ தான் எனக்கு கடலூர்ல அரசு கலைக்கல்லூரி வாங்கி கொடுத்துருக்காரு, தெரியுங்களா உங்களுக்கு? கடலூர்ல இத்தனை ஆண்டு காலம் இல்லாம ஒரு எம்எல்ஏ தான் வாங்கி கொடுத்துருக்காப்ல, புரியுதுங்களா? புரியுதுங்களா? பண்ணீங்க தான் கூட்டமா வரும், சிங்கிளா தான் வரும். அப்படி எங்களுக்கும் வசனம்லாம் பேச தெரியும், புரியுதுங்களா? ஆக நீங்க வந்து உங்க கட்சியில இருந்து வெளியே போறாங்கன்னா அது என்ன ஏதுன்றத உங்க கட்சியில நீங்க தீர ஆராயுங்க. அதை விட்டு புட்டு நீங்க வந்து ஒரு எம்எல்ஏ தான் போதும், ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நாங்க திமுக போயிட்டு நாங்க கட்சி அடமானம் வச்சுக்கிறோமா? நீங்க பாத்தீங்களா? நீங்க இன்னைக்கு சட்டசபையில திமுக எதிர்த்து அதிகப்படியா கேள்வி கேட்கறது தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். அது தெரியுங்களா உங்களுக்கு? தெரியலன்னா காணொலியை பாருங்க. உங்க காணொலியை நீங்க பாக்காதீங்க. இந்த நையாண்டி நக்கிலு ஹாஹா ஓ உங்களை மாதிரிலாம் எங்களுக்கு எல்லாம் மாத்தி எல்லாம் பேச தெரியாது, புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களை மாதிரி மாத்தி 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 எல்லாம் பேச தெரியாது. ஒரு காலத்துல விஜய் அண்ணன்னுவீங்க, விஜய் ஆதரிக்கிறேன்னு எல்லாம் பேசிட்டு லாஸ்ட்ல வந்து விஜய் இப்படின்ற தளபதி விஜய் தளபதி விஜய் தளபதி விஜய் கத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீயே ஊடகத்துல கத்திட்டு இருப்ப. உங்களுக்கு குறை சொல்றதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆக்கப்பூர்வமா பேசுங்க, புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்க வந்து தென்னாட்டு வன்னாட்டு கலையாட்டு ஆக்கப்பூர்வமா பேசுங்க. நாங்க செஞ்சு காட்டியிருக்கிறோம், நாங்க செஞ்சு காட்டியிருக்கிறோம். எங்க அண்ணன் செஞ்ச சாதனை எத்தனைன்றது வந்து நீ சட்டசபையில போயிட்டு அவ குறிப்பிடுறது பத்தியா? நீ சாட்டை யூடியூப் சேனல் வச்சிருக்கிறீங்களா? நீங்க நேரா போங்க, சட்டசபை அவை குறிப்புல பாருங்க. வேல்முருகன் எத்தனை கேள்வி கேட்டுக்கிறாப்ல, எத்தனை இது வாங்கி இருக்கிறாப்ல, எல்லாத்தையும் சட்டசபையில போய் பாருங்க. அப்படி இல்லைன்னா எங்க அண்ணன் சீமானன் இருக்கிறா பத்தீங்களா, சீமானன் கிட்ட போயிட்டு ஒரு நாள் உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு நான் இந்த மாதிரி வந்து வேல்முருகன் அண்ணனை பத்தி இந்த மாதிரி பேசிட்டேன் அந்த ஊடகத்துல, இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், ஒத்த எம்எல்ஏ ஒத்த எம்எல்ஏ ஒத்த எம்எல்ஏன்னு சொல்லிட்டேன் அப்படி சொல்லிட்டு கேட்டுட்டு வேல்முருகன் என்ன செஞ்சுக்கிறான்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் சீமானன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டு புட்டு உங்க கட்சியில போறாங்கன்றது நீ கதறு கத்து என்ன நினைச்ச பண்ணு, இல்ல சரி செய்யி. அதை விட்டுட்டு ஒரு எம்எல்ஏக்காக வளமான வச்சு ஒரு எம்எல்ஏக்காக இது வச்சு இந்த காலம் ஃபுல்லா இதை தான் பேசுவீங்களா நீங்க? புரியுதுங்களா? எங்க வீட்டு செங்கல் கூட தனியா தான் நிக்குது, புரியுதுங்களா? நீங்க தான் பேசுவீங்களா, வரலாறு பேசுவீங்களா? நீங்க தான் மாவோ மாப்போ எல்லாம் பேசுவீங்களா நீங்க? ஷேகுவாரா ஃபிடல் காஸ்ட்ரோன்னு பேசுவாங்களா? ஹிட்லர் பத்தி கூட பேசுவீங்க. அதே ஹிட்லர் என்ன சொல்லிக்கிறாரு? உன் மீது பிடிக்காத சட்டம் திணிக்கப்பட்டிருந்தால் அந்த சட்டத்தின் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வா, பின்பு உன் மீது திணிக்கப்பட்ட சட்டத்தை தூக்கி குப்பையில் ஏறின்னு சொல்லிக்கிறார் ஹிட்லர். தெரியுதுங்களா? அந்த வேலையை தான் எங்க அண்ணன் செஞ்சுட்டு இருக்கிறாப்புல, புரியுதுங்களா? எங்க அண்ணன் வந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தெருவில் நின்று கத்திட்டு போறவர் இல்ல, சட்டசபையில ஓங்கி குரல் கொடுக்குறவர் தான் எங்க அண்ணன். ஆகவே இத்தோட தமிழக வாழ்வுரிமை கட்சியை பத்தியோ இல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரை பத்தியோ இந்த மாதிரி ஒத்த சீட்டு எம்எல்ஏ ஒத்த சீட்டு எம்எல்ஏ நீங்க சொன்னீங்கன்னா விளைவுகள் கடுமையாக இருக்கும், கடுமையாக இருக்கும், கடுமையாக இருக்கும்.